வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எளிமையான பயிற்சிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூட்டு வலிகளுக்காக ஏற்படக்கூடிய வேதனை உள்ள மக்களுக்கு, அதாவது வயசான மக்களுக்கு சின்ன சின்ன எளிமையான பயிற்சிகள்ங்க. இதை வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப ரொம்ப எளிமையாக எந்த அளவுக்கு அவங்களால ஒரு செயல்படுத்த முடியுமோ அந்த அளவு எளிமையாக செயல்படுத்தினாலே போதுங்க. அந்த மூட்டுக்கு தேவையான நல்ல உஷ்ணங்களை இயல்பாகவே இந்த நிலையை கொண்டு வரும், நல்ல மாற்றங்களை கொண்டு வரும், வலி நிவாரணங்களை நல்ல நிலையை கிடைக்க வைக்கும். இந்த காய்கறி வைத்தியங்களில் கொத்தரங்காய் லெமன் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கும், மூட்டு வலி நல்லா குறையும். ஆனால் இதோட சேர்த்து இந்த மாதிரியான பயிற்சிகள் செய்கிறப்போ உங்களுடைய மூட்டு வலிகள் முழுமையான குணத்தை நோக்கி அங்கே நல்ல நிலையை கிடைக்குங்க. இப்போ எப்படி பண்ண போகிறாருன்னா, வலது கால் மெதுவாக நீங்கள் சேரில் உட்காந்துருக்கீங்கன்னா மெதுவாக தூக்க போகிறீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் நிதானமாக. இவர் சின்ன வயசுக்காரனால ரிலாக்ஸாக உடனே தூக்கிட்டாரு. இது ஏஜ்டு நபர்களுக்கோ இல்லை வலி அந்த வேதனை கஷ்டமாக இருக்கிற நபர்களோ அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி தூக்க வேண்டாம். எந்த அளவு நிதானமாக தூக்க முடியுமோ ஒரு ரெண்டு செகண்டோ அஞ்சு செகண்டோ நீ தூக்கிட்டு வச்சுட்டு அப்படியே கீழே இறக்கிடுங்க. அதே மாதிரி இடது காலும் மெதுவாக தூக்க போகிறோம், அதே மாதிரி நேராக நீட்ட போகிறோம். எந்த அளவு ஒரு அஞ்சு செகண்டோ பத்து செகண்டோ நிப்பாட்டிட்டு மெதுவாக காலை கீழே இறக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி வலது பக்கம் கால் சுவாசங்களை உள் வாங்கிட்டே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, தூக்க போகிறீங்க. சுவாசங்கள் வெளியே விட்டுட்டே மெதுவாக கால்களை கீழே இறக்க போகிறீங்க. இங்கே சுவாசங்கள் நிதானமாக இருந்தால் எட்டு அடுத்த வச்ச பிறகு நல்லாயிருக்கும். கால்கள் மூமெண்ட்ஸ் பண்ணுறப்போ, கால் தூக்குறப்போ சுவாசங்களை உள் வாங்கிக்கணுங்க. நல்லா காற்றுக்களை உள் வாங்கி வச்சுக்கணும். திரும்ப கால்களை உள் வாங்கிட்டே வச்சுட்டு கால்களை கீழே இறக்குறப்போ சுவாசங்களை வெளியே விட்டுட்டே வந்துடணும். அதுக்கப்புறம் நிதானமான சுவாசங்களோட மறுபடியும் கால் தூக்குறப்போ சுவாசங்கள் உள் வாங்கிட்டே கால்கள் தூக்குறப்போவும், சுவாசங்கள் வெளியே விட்டுட்டே கால்கள் கீழே இறக்குறதும், சுவாசங்கள் உள் வாங்கிட்டே மெதுவாக கால்கள் தூக்குறதும், சுவாசங்கள் வெளியே விட்டுட்டே மெதுவாக கால்கள் கீழே இறக்குறதும் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கட்டுங்க. இப்படி பண்ணுறப்போ மூட்டு வலிகளோ கால் வலிகளோ காலில் இருக்கக்கூடிய குடைச்சலோ கால்களில் இருக்கக்கூடிய மத மதப்புகளோ எல்லாமே சமநிலையான ஒரு குணத்தை கொடுக்கும். நல்ல உஷ்ணங்களை அங்கே செயல்பட வைக்கும். அந்த இடத்துல வெரிகோஸ் வெயின்ஸோ இல்லை வேறு எந்த விதமான கால்களில் ஏற்படக்கூடிய சியாட்டிகா பெயின் அந்த மாதிரி ஏற்படக்கூடிய வேதனைகள்லாம் வரவிடாமல் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க வைக்கும், வலி நிவாரணங்களை கொடுக்க வைக்கும். இதில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். ஏன்னா முதுகு எலும்பு முதுகில் சில பேர் ஜவ்வுகள் வீக்காக இருக்குது அப்படிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமலே பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா முதுகில் தான் அங்கே பேலன்சிங்காக நீங்கள் உட்காந்துருப்பீங்க. இதனால தான் நான் சுவாசங்களோட செயல்பட வைக்கிறேன். அப்படி பண்ணுறப்போ முதுகல் வலி முதுகல்ல ஜவ்வுகளில் எந்த இடத்துலையும் அந்த இடத்துல ஒரு கெட்ட உஷ்ணம் அதிகமாக்க விடாது. உங்களுக்கு நல்ல விதமான சூழலை அங்கே செயல்பட வைக்கும் நல்ல உஷ்ணங்களோட. இப்போ இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் பண்ணுறப்போ காலில் நல்ல ரத்த ஓட்டங்கள் சீராக போக வைக்குங்க. ஸோ இது நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து முறை ஏதோ ஒரு வேலையிலேயே ரெண்டு வேலையை நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண உங்களுக்கு கால் மூட்டு வலிகளை நல்ல நிவாரணங்களை இது கொடுக்க வைக்கும். இது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை வைக்குங்க. இது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த முயற்சிகள் டெய்லி நீங்கள் பண்ணணும். பண்ணுறப்போ நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வைக்கும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.